இங்கு வருகின்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அறிவிச்சர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் உட்பட அனைவருக்கும் வணக்கம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அவருடைய அமைச்சர் சகாக்கள் எல்லா இடங்களிலும் தெரிவிப்பது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலவற்றை ஒரு 10, அந்த 525 அறிவிப்புகள் 10 அறிவிப்புகள் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதில் எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, அறிவிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்டால் அதை டிக் பண்ணலாம், அறிவிக்கப்படாததுக்கு இன்ட்டு போட்டலாம். பிறகு டிக் பண்ணதை கீழே எடுத்து அதை மதிப்பெண் கொடுக்கலாம். அதுதான் உங்களுக்கு இந்த விளம்பரத்தானுடைய விவரம். இது வீடு வீடாக கொண்டு போய் எங்களுடைய கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் கொடுத்து அந்த பொதுமக்கள் கொடுக்கின்ற அந்த தீர்ப்பின்படி தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா அவர்கள் 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள் சிலவற்றை நாங்கள் இதிலே இந்த தாளிலே கொடுக்கப்பட்டு அதை வீடு வீடாக வைக்கின்ற பொழுது அவர்களே எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்படவில்லை என்ற கோடிட்டு காட்டி அதற்கு மதிப்பெண் கொடுப்பார்கள். அந்த செய்தியைத்தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இதை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது உண்மை நிலையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக இந்த அரசு எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி மக்கள் மூலியமாக தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த தாளை நாங்கள் வழங்குகிறோம்.